ஹலோ எவ்ரிஒன், குடி குடி குடி, போதை போதை போதை, எந்த இடத்துல பார்த்தாலும் குடி போதை குடி போதை குடி போதை. இந்த குடியினால இங்கே பிரச்சனை, இந்த குடியினால இவ்வளோ உயிரிழப்புகள், இந்த குடியினால இந்த குடும்பம் போயிடுச்சு இப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த குடிபோதை பழக்கத்தினால நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்போம். ஒரு மனுஷன் 24 மணி நேரத்தில் குறைஞ்சது ஒரு 5 மணி நேரம் கூட தன்னுடைய பர்சனல் தேவைக்காக செலவழிக்காம 24 மணி நேரமும் குடியே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா அவங்க தாங்க குடிநோய். இந்த குடிவெறி அப்படின்றது ஒரு நோய்ங்க. இந்த குடிவெறியிலிருந்து எப்படி அவங்கள முற்றிலுமாக குணப்படுத்தி வெளியே எடுத்துட்டு வர்றது? கயிறு கட்டி, இல்லை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இல்லை மாத்திரை கொடுக்கறது, இல்லை மருந்து கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுனா அவங்க குடியிலிருந்து வெளி வருவாங்களா அப்படின்னா நீங்களே யோசித்து பாருங்க, வெளி வந்திருக்காங்களா அப்படின்னு. கண்டிப்பாக இல்லைங்க. நீங்கள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்த உடனே குடிப்பாங்க, கயிறு கட்டினா அவத்துட்டு திரும்ப குடிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மருந்து கொடுத்தோ மாத்திரை கொடுத்தோ திரும்ப பாருங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கான முற்றிலுமான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க அடிக்ஷன் சென்டர். ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சு நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடிபோதைக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷன் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் மட்டும்தான். மன ரீதியான அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் ஏஏ அடிப்படையில். ஸோ நம்ம வந்து அதை கொடுக்கறதுனால நம்ம சென்டருக்கு வரக்கூடிய 99 பீப்புள்ஸ் வந்து குடிக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாக்டர்ஸ் செக்கப் தாங்க. நம்ம சென்டரில் ஃபுல்லாக டாக்டர்ஸ் செக்கப், ஃபுல்லாக டாக்டர் கவுன்சிலிங் அண்ட் வந்து one on one therapy, group therapy, yoga therapy and வந்துட்டு அவங்களுக்கு பர்சனல் கவுன்சிலிங் இப்போ எக்ஸட்ரா எக்ஸட்ரா நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம அடிக்ஷன் சென்டரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா மறக்க ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you.